jailer திரைப்படத்துடைய டேட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கே ஒரு டீசர் மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு, பார்த்தீங்களா? எப்படி சார் இருக்கு?
பார்த்தேன் பார்த்தேன் அப்படியே ஃபயராக. இப்போ rajiniக்கு வயசாகிடுச்சு அப்படி இப்படிலாம் பல பேர் சொன்னால் கூட அந்த கார் கதவை உதச்சிட்டு அவர் இறங்கி நிற்கிற அந்த இது இருக்குல்ல, அப்படி இருந்துச்சு. இன்றைக்கி இருக்கிற ஒரு இளைய தலைமுறை அப்படி வந்து பண்ணிட முடியுமா? ஆனால் rajiniக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, அது வந்து அதில் இருந்துச்சு. அது வந்து nelson உடைய ஸ்டைலான்னு பார்த்தீங்கன்னா நான் அப்படி எடுக்கலை. இதில் வந்து இவ்வளோ கேரக்டர் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். அந்த கால் ஷீட் அவங்க வாங்கினதே மூணு நாள் நாலு நாள் தான் வாங்கியிருக்காங்க ஒவ்வொருத்தர்ட்டையும். அதனால் வந்து படம் முழுக்க அவங்க வர்றதுக்கு
எதற்காக அப்போ இவ்வளோ ஒரு ஸ்டார் காஸ்ட் எடுத்துட்டு வரணும் படத்துக்குள்ள? ஒருவேளை விக்ரம் படம் பார்த்துட்டு அந்த பட பாணியில நம்ம ஒரு படம் பண்ணிடணும்னு rajini சார் விருப்பப்பட்டாரா? rajini சார்ட்ட வந்து ஒரு டாலர் போட்டிருந்தார், அது ஸ்டார் இருந்தது. அந்த ஸ்டாரை நாங்கள் என்ன ஸ்டார்னு எடுத்துக்கலாம் சார்?
ம் அவர் எப்பவும் தன்னுடைய ஒரு முழு படத்துலையும் rajini நடிக்கணுங்கிற ஆசை அவங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சு ஐஸ்வர்யாவுக்கு. ஆனால் rajini வந்து அவங்கள நம்பவே இல்லை.
சார் இப்போ ஜெயிலர்லேயே குறிப்பாக இன்னொரு கேள்வி கேட்கணும் சார். நீலாம்பரியா ஒருத்தங்க கலக்கியிருந்தாங்க, அவங்க jailer படத்தில் இருக்காங்க. மீண்டும் ஒரு நீலாம்பரி சம்பவம் இந்த படத்தில் ஏதாவது இருக்குமா வாய்ப்பு?
ஆனால் அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் இந்த படத்தை அண்ணாத்த சரியாக போகலன்னு ஜெயிலருக்கு சம்பளத்தை குறைச்சாங்க. jailer நல்லா இருக்கிறதுனால தான் இப்போ அடுத்த படத்துக்கு
இந்தியன் டூ திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. என்னதான் சார், என்ன அப்டேட் லேட்டஸ்டா சார்?
இல்லை. நாம் விசாரித்த வரைக்கும் இது வரைக்கும் தமிழ் திரையுலகத்தில் அப்படி ஒரு படம் வந்தே இருக்காதுன்னு சவால் விடுறாங்க.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், supertstar Rajinikanth அவர்களுடைய நடித்த jailer திரைப்படத்துடைய டேட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கே ஒரு டீசர் மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு, பார்த்தீங்களா? எப்படி சார் இருக்கு?
பார்த்தேன் பார்த்தேன் அப்படியே ஃபயராக இருந்துச்சு. இன்னொன்று வந்து இப்போ rajiniக்கு வயசாகிடுச்சு அப்படி இப்படிலாம் பல பேர் சொன்னால் கூட அந்த கார் கதவை உதச்சிட்டு அவர் இறங்கி நிற்கிற அந்த இது இருக்குல்ல, அப்படி இருந்துச்சு ஒரு ஃபயராக. வேற ஒருத்தர் வந்து அந்த மாதிரி பண்ண முடியுமா, இன்றைக்கி இருக்கிற ஒரு இளைய தலைமுறை அப்படி வந்து பண்ணிட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அதை பண்ணியிருந்தார். அப்புறம் இந்த படத்தில் வர்ற எல்லா ஆர்டிஸ்ட்டையுமே அதில் காமிச்சிட்டாங்க, குட்டி குட்டியாக காமிச்சிட்டாங்க, இவ்வளோ பேர் இந்த படத்தில் இருக்காங்கன்னு. அந்த அவருடைய அந்த நக்கலான சிரிப்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு நூறு பிஎஸ் வீரப்பா அதுக்குள்ளே இருக்கான். இன்னொன்று வந்து rajiniக்கு அந்த நெகட்டிவ் ரோல் பண்ணார்னா அப்படி வேறு மாதிரி இருக்கும். அவர் மூன்று முறை முகம்லாம் நம்ம பார்த்துருக்கோம், அப்படி இருக்கும். அதுமாரி சந்திரமுகியில் கூட அந்த வேட்டையன் கேரக்டர். ஸோ அதுமாரி இது ரெண்டும் கலந்த ஒரு கலவையாக அவருக்குள்ளே அதை நான் பார்த்தேன். ரொம்ப எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுகிற ஒரு இதாக இருந்துச்சு அது.
ஓகே சார், rajini sir இறங்கி அந்த ஸ்மைல் பண்ணுறது வந்து nelson ஓட அந்த டார்க் ஹியூமர் காமெடியை பார்க்குற மாதிரி இருந்துச்சு சார். நீங்கள் டாக்டர் அப்புறம் பீஸ்ட் அந்த வரிசையில் rajini சார் அப்படி ஒரு டியூன் பண்ணிட்டாரா nelson?
இல்லை, நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ரஜினிக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, அது வந்து அதில் இருந்துச்சு. அது வந்து நெல்சனுடைய ஸ்டைலான்னு பார்த்தீங்கன்னா நான் அப்படி எடுக்கலை. rajini வந்து அப்படி அப்படி ஃபைட் சீனுக்கு முன்னாடி அப்படி லேசாக அந்த வில்லன்களை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பார். பல படங்களில் அது உண்டு. சிங்கம் சிங்கிளாக தான் வருங்கும்போது ஒரு சிரிப்பு சிரிப்பார்ல, உங்களெல்லாம் பந்தாட போகிறேன்டான்னு, அந்த சிரிப்பு அதில் இருந்துச்சு.
ஓகே சார், அதே மாதிரி இந்த படத்துக்குள்ளே நிறைய ஸ்டார்ஸை உள்ள எடுத்து போட்டிருந்தாங்க. இவ்வளோ பேர்களுக்கு சரியான ஸ்பேஸ் கொடுத்துருக்காரா nelson? படம் எப்படி வந்திருக்கு ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? அண்ட் முத்துவேல் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் தான் rajini சார் நடிச்சிருக்கதா சொல்லப்படுதே சார்.
ஆமாம், இதில் வந்து இவ்வளோ கேரக்டர் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். அந்த கால் ஷீட் அவங்க வாங்கினதே மூணு நாள் நாலு நாள் தான் வாங்கியிருக்காங்க ஒவ்வொருத்தட்டையும். அதனால் வந்து படம் முழுக்க அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
சார், எதற்காக அப்போ இவ்வளோ ஒரு ஸ்டார் காஸ்ட் எடுத்துட்டு வரணும் படத்துக்குள்ள? ஒருவேளை விக்ரம் படம் பார்த்துட்டு அந்த பட பாணியில் நம்ம ஒரு படம் பண்ணிடணும்னு rajini சார் விருப்பப்பட்டாரா?
இல்லை, அப்படி அவர் விரும்பல. அப்போ ஒருபோதும் அப்படி விரும்புகிறவரும் கிடையாது. ஏன்னா இந்த படத்துக்குள்ளே சிவகார்த்திகேயன் வரணும்னு nelson ட்ரை பண்ணப்போ வேணான்னு சொன்னவர் தானே அவர். அப்போ கதையில் வந்து ஏதோ சுவாரஸ்யமான ஒரு முடிச்சு இருக்குது, அதை அவங்க வந்து ரோல் பண்ணுறாங்க. அப்படி தான் நம்ம வச்சுக்கணுமே தவிர அதுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ நாட்கள் அவ்வளோதான் வாங்கியிருக்காங்க. மற்றபடி வலியே திணிச்சு படம் முழுக்க கொண்டு வந்து எல்லாரையும் சேர்க்கணுங்கிற மாதிரி அது அமையல.
ஓகே சார், அதே மாதிரி bgm வந்து சூப்பராக இருந்துச்சு சார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ rajini சார்கிட்ட வந்து ஒரு டாலர் போட்டிருந்தார், அது ஸ்டார் இருந்தது. அந்த ஸ்டாரை நாங்கள் என்ன ஸ்டார்னு எடுத்துக்கலாம் சார்?
ம் அவர் எப்போவுமே supertstar தான், அதுக்கு இந்த ஸ்டாருக்கு சம்மந்தம் இல்லை. பட் rajini எப்போவுமே ஒரு உத்திராட்சம் ஒன்று போட்டிருப்பார், சமீப காலமாக இல்லை. அந்த உத்திராட்சத்துக்கு அவர் எவ்வளவு மரியாதையும் மதிப்பும் கொடுத்து வச்சுருந்தாருங்கிறது பழைய ஒரு சம்பவத்தை சொன்னால் தெரியும். அருணாச்சலம் ஷூட்டிங் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு, எங்கேயோ ஒரு ஹில் ஸ்டேஷனில், ஊட்டியோ கொடைக்கானலோ தெரில. அங்கே வந்து ஒரு டான்ஸு போயிட்டுருக்கு, டான்ஸு நைட்டு நைட் ஷூட்டு எல்லாமே முடித்து ரூமுக்கு வந்துட்டார். வந்து பார்த்தா உத்திராட்சம் இல்லை. பயங்கரமாக பதறிட்டார். ஏன்னா அந்த உத்திராட்சத்தின் மீது அவருக்கு ஏதோ ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. டக்குன்னு அந்த யூனிட்டில் டைரக்டரை கூப்பிட்டு, எனக்கு அது எங்கேயோ விழுந்துருச்சு, தேடி எடுத்து கொடுங்கன்ட்டார். இப்போ பெரிய பெரிய கிரேன் லைட்டுகளை கொண்டு வந்து வச்சு அந்த பகுதி முழுக்க தேடி அந்த உத்திராட்சத்தை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்க. இப்போ சமீப காலமாக அவர்கிட்ட அது இல்லை. அது என்ன காரணம்னு தெரியல. அந்த உத்திராட்சம் இருந்ததுன்னா அந்த ஸ்டாருக்கு அங்கே வேலை கிடையாது. பட் இப்போ ஸ்டார் இருக்குது, பார்க்க எதில் என்ன மாற்றம் வருமோ தெரியல. பார்ப்போம்.
ஓகே சார், jailer படம் பிரம்மாண்டமாக கண்டிப்பாக வெளியாக காத்திருக்கு சார். அதுவும் இந்த டீசர் மாதிரி இருக்க ஒரு குட்டி வீடியோ எல்லார் மத்தியிலுமே ஒரு பரபரப்பை உண்டு பண்ணிருச்சு சார்.
ஆமாம்,
அடுத்ததாக அவருடைய திரைப்படம் என்ன அப்டேட் ஏதாவது இருக்கா சார்?
இப்போ லால் சலாம் தான் அவர் பொண்ணு எடுத்த படம். பாம்பேயில் தான் முழுக்க அவருடைய போர்ஷன் வந்து எடுக்க போகிறாங்க. இப்போ எடுத்த வரைக்கும் படத்தை வந்து அவங்க போட்டு காமிச்சிருக்கிறாங்க ரஜினிக்கு. பார்த்துட்டு பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணாராம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓ தன்னுடைய ஒரு முழு படத்துலையும் rajini நடிக்கணுங்கிற ஆசை அவங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சு ஐஸ்வர்யாவுக்கு. ஆனால் rajini வந்து அவங்கள நம்பவே இல்லை. ஒரு முழு படத்திற்கும் கால் ஷீட் கொடுக்குற அளவுக்கு அவங்க இன்னும் தயாராகலை அப்படிங்கிற மாதிரியே ஐஸ்வர்யாவை நினச்சிக்கிட்டு இருந்தார் அவர். பட் இந்த படத்தை போட்டு காமிச்சோன்னே அவர் ரொம்ப நிஜமாகவே ரொம்ப பிரமாதமாக இருக்குமா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அவங்க வந்து திரையுலகத்தில் அவங்களுக்கு நெருக்கமான பல பேருக்கு இதை ஃபோன் போட்டே சொல்லியிருக்காங்க. அப்பா என்ன பாராட்டார், அப்பா என்ன பாராட்டாருன்னு பல பேருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த படத்தில் வந்து ஒருவேளை இவ்வளவு சிறப்பாக அவங்க எடுப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தால் இன்னும் கூட அதிக நாட்கள் அவர் கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ இந்த இன்னைக்கு நைட்டு கிளம்பி போகிறார். போயிட்டு இந்த அவருடைய போர்ஷனை முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுறார்.
ஓ, லால் சலாம் படத்துடைய ஷூட்டிங் சார்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் ஜெயிலர்லேயே குறிப்பாக இன்னொரு கேள்வி கேட்கணும் சார். நீலாம்பரியா ஒருத்தங்க கலக்கியிருந்தாங்க, அவங்க jailer படத்தில் இருக்காங்க. மீண்டும் ஒரு நீலாம்பரி சம்பவம் இந்த படத்தில் ஏதாவது இருக்குமா வாய்ப்பு?
ஆனால் அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் இந்த படத்தில் அதிகமாக இருக்குது. எப்போவுமே வந்து rajini தன் படத்தில் ஒரு வில்லன் கேரக்டர் இருந்ததுன்னா அந்த வில்லனுக்கான இம்பார்ட்டன்ஸை அதிகப்படுத்துவார். ஏன்னா அவன் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கானோ அவனை அடிக்கும்போது தான் ஹீரோவுக்கு மரியாதை. அதை வந்து rajini எல்லா படங்கள்லையுமே பர்டிகுலராக வைக்க சொல்லுவார். நீங்கள் வில்லனை டம்மியாக காமிச்சா இவருடைய எவ்வளோ ஃபோர்ஸ் போட்டாலும் பிரயோஜனம் கிடையாது. அப்போ வில்லனுக்கான இதை வந்து அதிகப்படுத்துவார். இப்போ இந்த படத்தில் வந்து ரம்யா கிருஷ்ணனுக்கு கொஞ்சம் முக்கியமான ரோல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தமன்னா அவர்களுமே இருக்காங்களே சார், அவங்க என்ன மாதிரியான கதாபாத்திரத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கு மேபி?
இல்லை, தமன்னாவுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த படத்தில் ஒரு பேர் வேணுங்கிறதுக்காக வேணா அவங்கள கொண்டு வந்திருக்கலாம். இன்னொன்று, இன்றைக்கி rajiniக்கு இருக்கிற ஒரு என்ன தான் இருந்தாலும் அவர் இளமையாக இருக்கார், மேக்கப் போட்டால் வேறு மாதிரி இருக்காருலாம் நம்ம சொன்னால் கூட எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு இவ்வளோ வயசாகுது, அவர் வந்து இவங்க கூட நடிக்கிறதான்னு பல பேர் அதை விமர்சனத்துக்கு உள்ளாக்கிடுவாங்க. இன்றைக்கி இருக்கிற இளம் நடிகைகளை கொண்டு வந்தீங்கன்னா, ஏன்னா இந்த விமர்சனம் சிவாஜிக்கே இருந்துச்சு. சிவாஜி வந்து ஸ்ரீதேவி கூட நடிக்கும் பொழுது ஸ்ரீதேவியை வந்து தன்னுடைய மகளாக பல படங்களில் நடிச்சிருக்கிறார் சிவாஜி. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லாமல் ஸ்ரீதேவியோட டூயட்லாம் பாடுறாரு அப்படின்ட்டு அன்னைக்கு பயங்கரமான விமர்சனங்கள் வச்சாங்க அவர் மேலே. இன்றைக்கி அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு நினச்சிருக்கலாம். அதனால் இன்றைக்கி தமன்னாவோட அவங்க தமன்னாவோ அல்லது இப்போ இந்த வித்யாபாலன் ரேஞ்சு, அப்புறம் நயன்தாரா கூட கரெக்டாக இருக்கும் rajiniக்கு. இப்போ அடுத்த கட்டம் இப்போ கீர்த்தி சுரேஷ் அந்த மாதிரி போகும்போது தான் ஒரு சின்ன உறுத்தலாக இருக்கும். பட்டு தமன்னா இதில் வந்து ஒரு பேராக இருப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், என்ன கேரக்டருக்கு என்ன மாதிரியான ஸ்பேஸ் அங்கே கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது படம் வெளிவந்தால் தான் சார் தெரியும். சார், அடுத்ததாக தலைவருடைய படம் எல்சியுக்குள்ளே வருமா, லோகேஷ் இயக்க போகிறாரு, அப்படி இப்படின்னு பல கேள்விகள் போயிட்டு இருக்கு.
ம்
அந்த படத்துடைய அடுத்த அப்டேட் ஏதாவது வந்திருக்கா சார் இப்போ?
இல்லை, இப்போதைக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் அது அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சன் பிக்சர்ஸ் பண்ணுறாங்கன்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆறு நிறுவனங்கள் பெரிய போட்டி போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போதைக்கு என்ன கன்ஃபார்ம் ஆகிருக்குன்னா சன் பிக்சர்ஸ் அது பண்ணுறாங்கங்கிறது தான். அதில் வந்து ரஜினிக்கு ஒரு நிறைவான சம்பளத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா அண்ணாத்தை சரியாக போகலைன்னு ஜெயிலருக்கு சம்பளத்தை குறைச்சாங்க. இப்போ jailer நல்லா இருக்கிறதுனால தான் இப்போ அடுத்த படத்துக்கு அவ்வளோ ஏற்றிருக்கிறாங்க. அது வந்து நம்ம நம்மளாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா jailer நல்லா இருக்குது, jailer நல்லா இருக்குன்னு அவங்க சொல்வதை விட இந்த படத்துக்கு ரஜினிக்கு இவ்வளோ சம்பளத்தை ஏற்றிருக்கிறாங்கங்கும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா இருக்குன்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது தான். இப்போ அதில் வந்து எல்லா விஷயங்களும் பேசி ஃபைனல் பண்ணிட்டாங்க. இப்போ ஷூட்டிங் எப்போ என்னங்கிறதெல்லாம் இனிமேல் தான் வரும்.
இப்போ தயாரிப்பு நிறுவனத்துக்கு jailer படம் பிடிச்சி போயிருக்கு அப்படின்னு எடுத்து
நிச்சயமாக பிடிக்கலன்னா இந்த படத்தை ஏன் அவ்வளோ போட்டி போட்டு அண்டர்டேக் பண்ணணும் அவங்க? இப்போ லோகேஷ் கனகராஜ் நடிக்கிற படம், அனிருத்தும் லோகேஷ் கனகராஜ் நடிக்கிற படம், அன்பறிவு டைரக்ட் பண்ணுற படத்துக்கு லோகேஷ் கனகராஜுக்கு பத்து கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ அது என்ன காரணம்? அடுத்து வந்து நம்ம படம் பண்ணுறோம், அது ரொம்ப சிறப்பாக வரணும், அப்போ இந்த டைரக்டருக்கு இவ்வளோ சம்பளம் கொடுப்போம் அப்படின்னு நினச்சி கொடுக்குறது தானே. ஸோ அப்போ ஒரு நிறுவனம் ஒருத்தர் மீது நம்பிக்கை வைக்கும்போது தான் இப்படி எடுத்து கொடுப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்குன்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது தான்.
கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். அப்படியே rajini சார் குறித்து பேசும்போது கமல் சார் குறித்து இந்தியன் டூ திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்குங்கிறாங்க. என்னதான் சார், என்ன அப்டேட் லேட்டஸ்டா சார்?
இல்லை, நாம் விசாரித்த வரைக்கும் இது வரைக்கும் தமிழ் திரையுலகத்தில் அப்படி ஒரு படம் வந்தே இருக்காதுன்னு சவால் விடுறாங்க. நீ நம்ம அந்த யூனிட்டை சேர்ந்த சில பேர்கிட்ட பேசணும். இது வரைக்கும் சங்கர் சார் எவ்வளோ படம் பண்ணியிருக்கிறாரு, கமல் சார் இந்தியன், பழைய இந்தியன் எல்லாத்தையும் தாண்டி வேறொரு இடத்துல போய் இந்த படம் நிற்கும் சார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதற்கேற்ற மாதிரி அந்த லைக்கா நிறுவனம் வந்து பணத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. கூடவே உதயநிதியையும் சேர்ந்துட்டார். ஸோ அதனால் வந்து எந்த இடத்துலையுமே அவங்க இது வேண்டாம் சார்னு சொல்லவே இல்லை. இப்போ டைரக்டர் வந்து எனக்கு இன்னது வேணும்னா அதை கரெக்டாக கொடுத்து ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு. இப்போ பிரசாத் லேபில் வந்து பெரிய செட்டு போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ மீண்டும் அங்கே ஒரு செட்டு போட போகிறாங்க. அப்புறம் கோகுலம் ஸ்டுடியோவில் அங்கே ஒரு செட்டு போட போகிறாங்க. ஸோ அதனால்
இந்த சவுத் ஆப்பிரிக்கா அங்கே போயிட்டு ஷூட் பண்ண ஷெட்யூல்ஸ்லாம் முடிஞ்சிருச்சா சார்?
ஆமாம், அது முடிஞ்சிருச்சு. அதுதான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்கும். ஏன்னா இப்போ வந்து எல்லாம் பிராட் கேஜ் ஆகிடுச்சு இந்தியாவில். மீட்ரு கேஜுங்கிறது இப்போ அங்கே தான் ஒரு கண்காட்சியாக மாறி போச்சு. இப்போ மீட்ரு கேஜ் ரயில் அது ரொம்ப அந்த பெட்டிகள்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு ஏக்கருங்கிறாங்க அந்த ஏரியாவே. ஸோ அங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபைட் சீன் எடுத்துருக்குறாங்க.
அப்போ அப்படி ஒரு பிரம்மாண்டமான படைப்புக்கு நாமளும் காத்திருப்போம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.